வணக்கம் நண்பர்களே. நம்ம ராஜேஸ்வரி, நம்ம ராஜேஸ்வரி இல்லைங்க, வில்லி குண்டுமுக்கி ராஜேஸ்வரி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, அவங்க அமிச்ச ஆளு மாட்டிக்கிட்டானோ, அவனால நம்ம பேர் வெளியே வந்துருமோ, நம்ம ஜெயிலுக்கு போயிடுமோ அப்படின்ற பயத்துல நேரா கதிரேசன் கிட்ட போயிட்டு உதவி கேட்க போயிருக்கான். ஆமாங்க, என்ன நடந்துச்சு, ஏன் கதிரேசன் வீடு வரைக்கும் நம்ம ராஜேஸ்வரி போறாங்க, கதிரேசன் உதவி பண்ணுவாரா மாட்டாரா, நம்ம மல்லியும் விஜயும் இன்னும் என்னென்ன பிளான் பண்ணிருக்காங்க, இதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல வேற எப்படி விறுவிறுப்பா போக போகுது, புது புது பிரச்சனைகள் என்னென்ன வரப்போகுது, அதை எப்படி நம்ம மல்லியும் விஜயும் டேக்கிள் பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தை தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, என்னடா சொல்ற, இவ்வளவு ஆர்வமா சொல்றதை பார்த்தா ஏதோ புதுசா இருக்கா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ராஜேஸ்வரி கதிரேசன் வீட்டுக்கு நேரா போயிட்டு நான் மல்லி விஜய் அனிமூன் போனாங்கன்னு தெரிஞ்சு அவங்கள கொ கொன்னு புதைக்கிறதுக்காக ஒருத்தனை ரெடி பண்ணேன். ஆமா, ஆனா அப்படி ரெடி பண்ண இடத்துல என்னாச்சுன்னு பார்த்தா அவங்ககிட்ட இருந்து ஒரு கால் மெசேஜ் எதுவுமே வரல. ஒருவேளை ஆள் மாட்டிக்கிட்டானா அப்படின்ற மாதிரி ராஜேஸ்வரி கேட்கிறாங்க. ஆமாங்க, ஏன்னா இதுக்கப்புறம் மாட்டிக்கிட்டா இன்னும் என்னென்ன நடக்கும் விபரீதங்களை நினைச்சு பார்த்தாலே ராஜேஸ்வரிக்கு லைட்டா அல்லு விடுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனாலதான் இப்படி பயந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால கதிரேசன் கிட்ட சொல்றாங்க, என் ஆளு போய் மாட்டிக்கிட்டான், அவன் அங்க மாட்டிக்கிட்டானா இல்லை இருக்கா மாட்டலையா என்ன நடந்துச்சுன்னு பார்த்துட்டு ஒருவேளை மாட்டிட்டு தான் அவனை எப்படியோ தப்பிக்க வைக்கணும், அதுக்காக தான் நான் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம ரா- கதிரேசன் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, ஓகே நிஷா நீ போய் கால் பண்ணுமான்னு சொல்ல நிஷா போயிட்டு கால் பண்றாங்க. யாருன்னு பார்த்தா ருத்ரனோட பொண்டாட்டிக்கு. அவ அட்டன் பண்ணி பேசுற. அப்பதாங்க சொல்றாங்க, எப்படியாவது அங்க மாட்டி இருக்கிறவனை தயவு செஞ்சு தப்பிக்க வச்சிரு, அதுதான் நமக்கு சேஃப் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு ருத்ரன் கிட்ட சொல்ல, ருத்ரன் போயிட்டு ரிசப்ஷன்ல கீ கேட்கிறான். இந்த ரூமோட கீ கொடுன்னு கேட்க, இல்ல அது அவங்க கிட்ட தான் இருக்கும், எங்க கிட்ட கீ இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே எனக்கு அந்த கீ வேணாம், டூப்ளிகேட் தான் வேணும், எவ்வளோ டப்பு வேணாலும் நான் கொடுக்க ரெடி அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்ட உடனே என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ரிசப்ஷனிஸ்ட் முழிக்கிறாங்க. ஆமாங்க, இதெல்லாம் யாரோட சதி வேலைன்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜயோட வேலை தாங்க. ஆமாங்க, இவங்களும் அவங்களோட ஆளு தானான்னு தெரிஞ்சுக்கலான்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா ரிசப்ஷன்ல போயிட்டு இந்த மாதிரி கீ வந்து கேட்டா இல்லைன்னு சொல்லுங்க, அதே மீறி கேட்டா கொடுத்துருங்கன்னு சொல்லிடுறாங்க. ஒருவேளை அவனை இவங்க தப்பிக்க வச்சா நம்ம விஜய்க்கு யார் வில்லன்ஸ் யார் வில்லிஸ் யார் சூப்பர்னு தெரிஞ்சிடும். ஸோ இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி டேக்கிள் பண்ணலாம், அது எப்படி நம்ம சமாளிக்கலாம் அப்படின்ற விஷயம் எல்லாம் விஜய்க்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால தான் அவர் இந்த மாதிரி பிளான் பண்றாரு. அது இல்லாம பேசிக்காவே நம்மளோட விஜய் ஒரு பிஸ்னஸ் மேன். ஆமாங்க, பிஸ்னஸ் மேக்னெட்னு சொல்ல முடியாது, சின்ன நட்டு. ஸோ அதனால அவருக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கிறதுனால அவர் கண்டிப்பா ஏதாவது பண்ணுவார். என்ன பண்ண போறார், ஏது பண்ண போறார், வேற என்ன ரிட்டடா பிரச்சனை வரப்போகுதுன்ற விஷயத்தெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல அப்லோட் பண்றேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க. Thank you so much. ரெண்டு நாளா ஏன் வீடியோ போடல அப்படின்னு ஒரு ரீசன் தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க்கு ப்ரெஷர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஏதோ டிப்ரெஷனுங்க. மனுஷனுக்கு என்ன வேணா வரலாங்க, பசி வரலாம், தூக்கம் வரலாம், மயக்கம் கூட வரலாம், தப்பு இல்லை. ஆனால் டிப்ரெஷன் மட்டும் வரக்கூடாது. வந்தால் வச்சுக்கோங்களேன், மூளை குழம்பி மென்டல் ஆகி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரே குழப்பத்திலே போயிட்டு இருப்போம். ஸோ அதனால யாரும் டிப்ரெஷனுக்குள்ள மட்டும் போகாதீங்க. எனக்கு என்ன டிப்ரெஷன் பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு சமைக்கலாமா கறி குழம்பு சமைக்கலாமான்னு ஒரு குழப்பம். இந்த குழப்பத்துக்கு நடுவில் யோசிச்சு யோசிச்சு மண்டெல்லாம் இதாகி அப்புறம் ஃபைனலாக ஒரு டிசிஷன் எடுத்தாமங்க, மட்டன் சுக்கா செய்யலாம்னு சொல்லிட்டு அதே மாதிரி மட்டன் சுக்கா செஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் நாளைக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போக போகிறேன். ஸோ சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் என்ன சமைச்சுன்னு சொல்கிறேன். மல்லி சீரியலில் நம்ம வெண்பா மல்லி இதுக்கப்புறம் சேஃபாக இருப்பாங்களா மாட்டாங்களா, மல்லி சீரியலில் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ எப்பயும் சொல்கிற சேம் டைலாக், வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.